உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய Capsicum foods சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து பீன்ஸு கேரட் போட்டு ஒரு காரக்கறி. இது சாதாரண ஒரு சின்ன சின்ன ஹோட்டலில், அந்த Non veg ஹோட்டல்லாம் ரொம்ப சிம்பிளாக செஞ்சு வச்சுருப்பாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இது இப்போ நம்ம பீன்ஸும் கேரட்டும் போட்டு செய்ய போகிறோம். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க subscribe பண்ணிவிட்டு பாருங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. 1/4 கிலோ பீன்ஸு இந்த சைஸில் இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன். ஒரு 2 கேரட்டு இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன். பெரிய தக்காளி ஒன்று, பெரிய வெங்காயம் ஒன்று பொடிசாக நறுக்கியிருக்கு. ஒரு பச்சை மிளகாய், 1/4 டீஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் போதும். தேவையான அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு. சட்டி சூடாயிடுச்சு. நம்ம இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. அடுத்தது பச்சை மிளகாய், அடுத்தது வெங்காயம், கருவேப்பிலை, நல்லா வதக்கணும். அடுத்தது இந்த தக்காளியும் போட்டுக்கலாம். அடுத்தது இதை நம்ம பீன்ஸு கேரட் போட்டுக்கலாம். இது நல்லா வதக்க வேண்டியதுதான். காய் நல்லா வதங்கியிருக்கு. இந்த நேரத்தில் ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு மூடிடலாம். நம்ம இப்போ மூடியை திறந்து பார்க்கலாம். காயில் உள்ள தண்ணிலாம் எல்லாம் வந்திருக்கு. இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த நேரத்தில் உப்பு போடலாம். உப்பு போட்டுட்டு மிளகுத்தூளை உள்ள போட்டுக்கலாம். பீன்ஸு கேரட் காரக்கறியில் இந்த எண்ணெய்லாம் நல்லா வெளில வந்துட்டு இப்போ நம்ம அதை இறக்கிடலாம். சுவையான பீன்ஸ் கேரட்டு காரக்கறி ரெடி ஆயிடுச்சு. Non veg ஹோட்டலில் இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸானது. நம்ம அதை இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா மணமாக இருக்குது. பார்க்கும் போதே நாக்கில் எச்சில் ஊறுது. இந்த மாதிரி காய்கறிகள் சாப்பிடும்போது பச்சை மிளகா பார்த்து சாப்பிட்ணும். பச்சை மிளகா தெரிகிற அளவுக்கு போட்டுக்கணும், இல்லைன்னா பட்டை மிளகா போடணும். எப்போதுமே பீன்ஸு நம்ம காரம் இல்லாமல் சாப்பிட்ற சில பேர் சாப்பிடுவாங்க. இப்படி சாப்பிடும்போது கண்டிப்பாக நம்மள்ட்ட ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் தெரியும். அருமையாக இருக்குது. எப்போதுமே பீன்ஸு கேரட்லாம் கொஞ்சம் முக்கால் வேக்காடு இருந்தாவே போதும். அதோட மசாலா கலந்த பிறகு அல்டிமேட்டாக இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த சுவையான பீன்ஸு காரக்கறியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்கள் நண்பர்கள்ட்டையும் நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். subscribe பண்ணுற நிறைய பேர் பார்க்குறதில்ல. தயவு செய்து எனக்காக இந்த subscribe பண்ணியிருக்கவங்க பாருங்கள்.
நீங்கள் கொடுக்குற ஆதரவு எனக்கு மிகப்பெரிய உந்துதல். இந்த ஆதரவால் தான் நான் தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கிறேன். உங்களுடைய ஆதரவு என்னென்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.